அனுமதி மறுத்திருக்கிறது. மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் நடராஜ் வழங்க கேட்கலாம்.
வரக்கூடிய 11ஆம் தேதி, அதாவது நாளை மறுநாள் என் மண் என் மக்கள் பாத யாத்திரையினுடைய 200வது தொகுதியாக சென்னை தேர்வு செய்து சென்னையில் அண்ணாநகர் உள்ளிட்ட பகுதிகளில் பாத யாத்திரை நடத்துவதற்காக திட்டமிட்டிருந்தது பாஜக. இந்நிலையில் அந்த பாத யாத்திரைக்கு காவல்துறை தரப்பிலிருந்து பாதுகாப்பு குறைபாடுகள் காரணமாக அனுமதி வழங்கப்படாதது குறித்து ஆலோசனை செய்து வருகிறது. எனவே பாஜக தரப்பிலிருந்து பார்க்கும்போது பாஜக இந்த யாத்திரையை முழுமையாக நடத்துவதனுடைய திட்டமிட்டல் அடிப்படையில பாஜக தேசிய தலைமை JP Nadda Chennai வர இருக்கிறார். அந்த பாத யாத்திரையில் கலந்து கொள்ள இருக்கிறார். எனவே பாஜக தரப்பிலிருந்து திட்டமிட்டபடி இந்த எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரையை நடத்துவதற்கான முயற்சிகள் இருக்கிறது. அதனுடைய திட்டங்கள் செயல்படுத்தப்பட இருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது எழும்பூர் தொகுதியில் நடைப்பயணம், துறைமுகம் மற்றும் எழும்பூர் தொகுதியில் இந்த நடைப்பயணத்தை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. காவல்துறை தரப்பிலிருந்து அனுமதி மறுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இன்று மாலைக்குள் அந்த அனுமதிக்கான அறிவிப்புகள் வெளியாகப்படும். அது மட்டுமின்றி பாஜக திட்டமிட்டபடி அண்ணாநகர் பகுதியில் நடத்துவார்களா அல்லது இந்த துறைமுகம் எழும்பூர் பகுதியில் நடத்துவார்களா என்ற குழப்பம் நீடித்து வரக்கூடிய நிலையில் திட்டமிட்டபடி நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக பாஜக தரப்பிலிருந்து அடிப்படையில தகவல் வெளியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் நம்ம பார்க்கிறோம். 11ஆம் தேதி பொதுக்கூட்டம் நடத்துவதற்கான அனுமதி ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலை பச்சையப்பாஸ் கல்லூரி அருகில இருக்கக்கூடிய இடத்துல வந்து பொதுக்கூட்டம் நடத்தப்படுது. அதே சமயத்துல இந்த எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரைக்கான அனுமதி மறுக்கப்பட்டிருக்க நிலையில பாஜக எழும்பூர் மற்றும் துறைமுகம் தொகுதிகளில் இந்த பாத யாத்திரை நடத்துறதுக்கான திட்டத்துல இருக்கிறதா ஆலோசனை ஈடுபட்டு வரதா சொல்லப்படுது.